அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சியைப் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மதீனாவின் ஆட்சி ஆரம்பம். மக்காவில் முஸ்லிம்கள் பல துன்பங்களையும் துன்புறுத்தல்களையும் சந்தித்த பிறகு நபி முகம்மது அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அங்கே அவர்கள் ஒரு சிறந்த இஸ்லாமிய அரசை அமைத்தார்கள். இது மனித வரலாற்றிலேயே மிக நீதி நிறைந்த சமத்துவமான ஆட்சி என வரலாறு சொல்கிறது. நீதியில் அவர் எடுத்துக் காட்டிய நடைமுறை. நபி அவர்களின் ஆட்சியில் யாரும் சட்டத்திற்கு மேல் இல்லை. ஒரு பெண் திருடினாள் என்று வந்தபோது சிலர் அவள் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவள் என்று கூறினார்கள். ஆனால் நபி சொன்னார்கள், முஹம்மதின் மகள் பாதிமாவும் இதை செய்தால் அவளுக்கும் அதே தண்டனை இருக்கும். இதன் மூலம் அவர் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை நிரூபித்தார். கருணை மற்றும் மனிதநேயம். அவர் ஆட்சியில் முஸ்லிம்கள் மட்டும் அல்லாமல் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் உரிமை வழங்கப்பட்டது. மதீனா உடன்படிக்கை, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் மதீனா மூலம் அனைவரும் சமமாக வாழும் உரிமை பெற்றனர். நம்பிக்கையுடன் கூடிய ஆட்சி. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆட்சியாளர் என்பது மக்களுக்கு சேவகர். அவர் தன் மக்களுடன் சேர்ந்து வேலை செய்தார். பள்ளிவாசல் கட்டும்போது அவர் தானே கற்கள் தூக்கினார். இதுவே உண்மையான மக்கள் ஆட்சி, பீப்பிள் எஸ் லீடர்ஷிப். சமாதானத்தின் அடையாளம். நபி அவர்களின் ஆட்சியில் அன்னெசரி பிளட்ஷெட் இல்லை. எதிரிகளுக்கும் மன்னிப்பு வழங்கினார். மக்கா வெற்றியின் போது அவர் சொன்னது, இன்று உங்களுக்கு குற்றமில்லை, நீங்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இதுதான் ஒரு உண்மையான தலைவரின் இதயம். முடிவுரை. நபி முகம்மது அவர்களின் ஆட்சி நீதியில் உறுதி, கருணையில் ஆழம், சமத்துவத்தில் உயர்ந்தது. இன்றும் உலகம் அவர் காட்டிய வழியை கடைபிடித்தால் சமாதானமும் நியாயமும் நிறைந்த சமுதாயம் உருவாகும்.